இன்றைய தலைமுறைக்கும் தமிழை கற்றுத்தரும் முயற்சி, அதாங்க நம்ம நிகழ்ச்சி. Mudhal Vanakkam நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். இது தினம் ஒரு சொல்லுங்க. இன்றைய தலைமுறையில கம்ப்யூட்டரா இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருக்கட்டும், அதற்கு கீபோர்டு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இந்த கீஸ், இந்த பட்டன்ஸ், இந்த பலகை என்பது கீஸ் நிறைந்த ஒரு பலகைங்க. அப்படிப்பட்டதை தான் கீபோர்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போதும் பெரிய பெரிய எடிட்டிங்ல பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டை வச்சு தான் எல்லா கட்டளைகளையும் எடுப்பாங்க. அதில் என்னன்னா ABCD அந்த எழுத்துக்கள் 26 இருக்கும், நம்பர்ஸ் இருக்கும், ஸ்பேஸ் பார் இருக்கும், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கும். அந்த காலத்துல இதை எப்படி பழகுறது, டைப்ரைட்டர்னு ஒன்று இருந்தது, அதற்கான கோச்சிங் கிளாஸ்லாம் இருந்தது. ஏஞ்சி போய் காலையிலே சைக்கிள் போட்டு போய் டைப்ரைட்டிங் கிளாஸ்லாம் போய் படிப்பாங்க. ஏன்னா வருங்காலத்தில் இந்த டைப்ரைட்டிங் தெரிஞ்சாதான் வாழ்க்கையில பிழைக்க முடியும்னு அதற்கு ஒரு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி எக்ஸாம்லாம் எழுதி சர்டிஃபிகேட்லாம் வாங்கினாங்க. இன்னைக்கு காணாம போயிடுச்சு. இன்னைக்கு சின்ன குழந்தை கூட அப்படி VR கிளாஸை போட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே வேற லெவல்ல பண்ணுது. இப்படி வளர்ந்து விட்ட விஞ்ஞான உலகத்தில் கீபோர்டு என்பதற்கு தமிழ்ல என்ன சொல்லலாம்னா, முதல்ல போர்டுக்கு நான் ஏற்கனவே சொன்னதை போல அது ஒரு பலகை. என்ன பலகை? கீஸ் இருக்கிறதால அதை வந்து பட்டன் அதை தமிழ்ல நாம நம்மளுக்கு தெரிஞ்ச தங்கிலீஷ்ல பண்ணுவோமே, பொத்தான் பலகை அப்படின்னு சொல்றதா? அப்படி சொல்றது கிடையாதுங்க. இந்த கீஸுடைய பர்பஸ் என்னன்னா, அது ஒரு விசையை கொடுக்குது. 1 என்ற எண்ணை அமுக்குகிற போது அதற்குரிய விசையை அந்த திரைக்குள்ள கொடுக்குது. அல்லது ஸ்பேஸ் பார் அதை நான் டச் பண்ணும்போது அது ஒரு விசையை அங்கே திரையில கொடுக்குது. அதுதான் அந்த திரைக்குள்ளார இருக்கக்கூடிய நம்முடைய இலக்கங்கள், நம்முடைய எண்கள், நம்முடைய எழுத்துக்கள் எல்லாத்திற்குமான கட்டளையை கொண்டு போய் சேர்க்குது. அப்ப இந்த பலகை ஒரு வேகத்தை, வினையை, விசையை கொடுக்குது. அப்ப விசை கூட்டல் பலகை, விசை பலகைங்க. கீபோர்ட்னா விசை பலகை, விசை பலகைனா கீபோர்ட். தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா.